வணக்கம் நண்பர்களே, டாக்டர் மகாலிங்கம். இப்போ நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறது கோமூத்திர சிலாசத்தோட மருத்துவ நன்மைகள் நம்ம நிறைய ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா, இந்த கோமூத்திர சிலாசத்து ஜென்ரலாக மிகப்பெரிய ஒரு டானிக், அதாவது உடலை ஆரோக்கியமாக வச்சுக்கக்கூடிய புத்துணர்வு தரக்கூடிய உடல் உரமாக்கின்னு சொல்ல முடியும். அது மட்டும் இல்லைங்க, குறிப்பாக இந்த இருதயம் சார்ந்த நோய்கள் வந்தவங்க ஒரு நல்ல ஒரு ஹார்ட்டோட ஹெல்த்தை இம்ப்ரூவ் பண்ணுற மாதிரி ஒரு காயக்கற்ப மருந்து எடுத்துக்கணும்னா தாராளமாக நீங்கள் இந்த கோமூத்திர சிலாசத்தை எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லை, வாத நோய்களால் பாதிக்கப்பட்டவங்க, குறிப்பாக அந்த முடக்குவாதம் வந்தவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு பயன் தரக்கூடியது. எலும்பு தேய்மானத்தை கண்ட்ரோலில் வைக்கிறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கக்கூடியது. இன்றைய காலகட்டத்தில் சவாலாக இருக்கக்கூடிய சிறுநீரகக்கல், பித்தப்பைக்கல் இதை எல்லாமே கரைக்கிறதுக்கு சித்த மருத்துவத்தின் அடிப்படையில் இந்த கோமூத்திர சிலாசத்தை நீங்கள் பயன்படுத்தி பாருங்க. மிராக்கலான ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்குங்க. இவ்வளவு நன்மைகள் நிறைந்த இந்த கோமூத்திர சிலாசத்து எந்த அளவு பயன்படுத்தணும், எந்த மாதிரியான அஜ்மெண்ட்ல சாப்பிடணுங்கிறத உங்க உடலுக்கு ஏற்றவாறு அருகிலுள்ள சித்த மருத்துவரின் அறிவுரைப்படி எடுத்துட்டீங்கன்னா மிகப்பெரிய பலனை அடையலாம். இந்த மாதிரியான தகவல் வேணும்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க, பயன்படுத்தி பயன்பெறுங்கள். நன்றி.